நல்வாழ்த்துக்கள். இந்த ஆல்ஃபா பீட்டா காமா இந்த கதிர்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஷார்ட்டாக சில விஷயங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஆல்ஃபா கதிர்கள் வந்து ரொம்ப அமைதியான மனநிலையில் நம்ம சைலண்டாக இருக்கிறப்போ நம்ம மூளையில் உருவாகும். இந்த ஆல்ஃபா கதிர்களை பற்றி நம்ம பார்த்தோம்னா அது வெண்மையாக இருக்கும், உணர்வு பகுதி உள்ளிருக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஆல்ஃபா கதிர்கள், ஆல்ஃபா வந்து நம்ம கதிர்னு சொல்ல முடியாது, அது ஒளின்னு கூட நம்ம சொல்லலாம். அது என்ன பண்ணுதுன்னா நமக்கு எல்லா வகையான உற்பத்தியும் உடம்புல வந்து தேவையான உற்பத்திகளையும் பண்ணுறதுக்கு இந்த ஆல்ஃபா கதிர்கள் யூஸ் ஆகுது. இப்போ நம்ம சூரியனில் ஆல்ஃபா இருக்குன்னா மற்ற பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளெல்லாம் இந்த ஆல்ஃபா இந்த சூரியனுக்குள்ளே இழுத்து நமக்கு தரக்கூடிய சக்தி சூரியனுக்குள்ள ஆல்ஃபா கதிர்களுக்கு உண்டு. அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கும் இந்த ஆல்ஃபா கதிர்களால் யூஸ் உண்டு. பீட்டான்னு நம்ம சொல்கிறப்போ அதை வந்து நம்ம பார்ட்டிக்கிள்னு சொல்லலாம், கதிர்னு சொல்ல முடியாது. எப்படி நம்ம ஆல்ஃபா வந்து கதிர் இல்லாமல் ஒளின்னு சொன்னோமோ அந்த மாதிரி பீட்டாங்கிறது வந்து பார்ட்டிக்கிள். நம்ம பரபரம லோகம்னு சொல்லுவோம். எல்லா லோகமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்டாங்கிற எனர்ஜியோடு சேர்ந்தது தான். இந்த பீட்டாங்கிறது தான் சக்தி. அதுதான் நமக்கு பிரிஞ்சு பல விதமான எனர்ஜிகளாக உங்களுக்கு நமக்கு மாறி வருது மாறி வருது. அதை பார்ட்டிக்கிள்னு சொல்லலாம். சில பேர் வந்து அதோடைய வேகத்தை வச்சு ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் அது ஒரு பா அது வந்து பார்ட்டிக்கிள். நம்ம காமா பற்றி பேசுகிறப்போ காமாங்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ஃபாவும் பீட்டாவும் ஒன்று கலந்த ஒரு கதிரியக்கம். இது வந்து நம்ம கதிரியக்கம்னு சொல்லலாம். இதில் தான் நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஒரு நிலையிலேருந்து ஒரு பொருள் வந்து இன்னொரு நிலைக்கு மாறுதுன்னா இந்த காமா ஸ்டேஜில் தான் மாறும். இப்போ வந்து நம்ம ஆல்ஃபானா உள்வாங்குது, எனர்ஜிகளை கொடுக்குது. பீட்டானா சக்தியாக இருக்குது. காமாங்கிறப்போ மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு சிஸ்டம், அதாவது ரேஸாக இருக்குது. உடம்புக்குள்ளே இந்த ஆல்ஃபா பீட்டா காமா எப்படி இருக்குங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நம்ம உடம்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உள்வாங்கக்கூடிய சக்தியாக, அதாவது ஜீவனா உணர்வாக இருக்கிறது வந்து ஆல்ஃபா. நம்ம சக சக்தியாக ரத்த ஓட்டமாக நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடிய உடம்புல உள்ள உறுப்புக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பீட்டாவோட சேர்ந்தது. அடுத்து காமா. இந்த காமாங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஆல்ஃபாவும் பீட்டாவும் சேர்ந்து இயங்குற நிலைன்னு சொன்னேன். எப்பொழுது உணர்வும் சக்தி உயிரும் ஒன்று கலக்குதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மனம் உருவாகிடும். ஸோ நம்ம காமாங்கிறத மனமாக வச்சுக்கலாம். ஸோ நம்ம மொத்தத்தில் ஈஸியாக சொல்லணும்னு சொன்னால் ஆல்ஃபா அப்படிங்கிறது உணர்வு, பீட்டாங்கிறது உயிர், காமாங்கிறது மனம். ஸோ இந்த மூணு ஒன்றிணைஞ்சு தான் நம்ம உடம்புல வந்து மாறி மாறி இயங்கிட்டு இருக்கு. ஆல்ஃபா பீட்டா கதிர்களை பற்றி நம்ம ஆன்மீகத்தில் சொல்லணும்னு சொன்னால், மூணு படைப்பு இருக்குல்ல, ஆக்கல் காத்தல் அழித்தல்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய சிவநிலையவும் சக்தி நிலையவும் இயக்க நிலையவும் குறிக்கிறதுக்கு தான் இந்த கதிர்கள் வந்து பயன்படுது. நல்வாழ்த்துக்கள். நம்ம அணுச்சக்கரத்தில் இந்த ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்நிலைகளுடைய கரெக்டான விளக்கமும் தெளிவான படமும் அதில் இருக்குது. அதை நம்ம சக்கரத்தில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரியணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வாங்க. அதுக்கு பின்னாடி அதை பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.